தமிழ் பொங்க வாழ்களும்னு உங்கள் வாழ்வு உங்கள் கையில் உங்கள் கையில் வணக்கம் இது வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் மனைவி பாதத்தை வைத்து கணவனின் தலைவிதி எப்படி அறிவது சாமுத்திரிகா சாஸ்திரம் ஒருவர் பிறப்பில் இருந்து இறப்பது வரை என்னென்ன செய்ய வேண்டும் செய்யக்கூடாது பலன்கள் என்ன தீமைகள் என்ன அதற்கு தீர்வுகள் என்ன பரிகாரம் என்ன என்று பலவற்றை அலசி ஆராய்ந்து வாழ்க்கையின் முக்கியத்தையும் பிரபஞ்சத்தை பற்றியும் இந்து மதம் ஆராய்ந்துள்ளது பண்டைய காலத்தில் பல முனிவர்கள் சான்றோர்கள் சுவடிகளில் கல்வெட்டுகளில் இதை பதிவு செய்து சென்றுள்ளனர் அதில் மனைவியின் கால்களை வைத்து கணவனின் தலைவிதி கூறும் சாஸ்திரம் பற்றி இனி நாங்கள் குறிப்பிடுகின்றோம் குறிப்பிட்டுள்ள கால்களின் ஐந்து விரல்கள் கட்டை விரல் அங்குஷ்தா இரண்டாம் விரல் தற்சாணி நடுவிரல் மத்தியமா நான்காம் விரல் அனாமிகா சுண்டு விரல் கனிஷ்டிகா வாய்ஸ் அர்த்தநாதீஸ்வரர் பண்டைய சான்றோர்கள் அர்த்தநாதீஸ்வரர் கொண்டு பெண் இல்லாமல் ஆண் முழுமை அடைவதில்லை என கூறியுள்ளனர் ஆண் பெண் உடலில் மச்சம் பாதம் கைரேகை போன்றவற்றை வைத்து மற்றவற்றை பற்றி அறிய முடியும் எனவும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன உள்ளங்கால் ஒரு பெண் சக்ரா த்வாஜா ஸ்வஸ்திகா போன்ற குறிகளை தனது பாதத்தில் உள்ளடக்கி வைத்துள்ளார் இதை வைத்து அவரது கணவனின் தலைவிதியை அறிய முடியுமா விரல்கள் பெண்ணின் இரண்டாம் விரல் மற்ற விரல்களை விட பெரிதாக இருந்தால் கணவனின் நிம்மதி பாதிக்கப்படும் மலை பெண்களின் கால் விரல் அமைப்பு மலை போல இருந்தால் மங்களகரமான குணம் படைத்திருப்பார் கணவனின் வெற்றிக்கும் உயர்விற்கும் பக்கபலமாக இருப்பார் பூமியுடன் தொடர்பு பெண்கள் நடக்கும் போது நான்காம் விரல் அனாமிகா சுண்டு விரல் ஆகிய விரல்கள் பூமியை முழுமையாக தொடாமல் இருந்தால் அவர்கள் நம்பகத்தன்மை இல்லாமல் இருப்பார்கள் மத்தியமாவிரல் நடுவிரலானது மத்தியமாவிரல் கட்டை விரலை விட நீளமாக இருந்தால் அந்த பெண் மற்றவர்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டு உபத்திரம் செய்து கொண்டு கவலை அடைய வைத்துக் கொண்டே இருப்பார்கள் அனாமிகா கனிஷ்டிகா மத்தியமா அனாமிகா விரல்கள் ஒரே அளவில் இருந்தால் அவரது கணவருக்கு தொழில் நஷ்டம் உண்டாகும் கணவருடன் விதண்டாவதம் செய்து கொண்டே இருப்பார் பாதம் பெண்களின் பாதம் வட்டமாக இருந்தால் அவரது கணவரின் வாழ்க்கை வெற்றிகரமாக இன்பமயமாக அமையும் இப்படி ஒரு மனைவி கிடைக்க நீங்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் இடைவெளி கட்டை விரல் இரண்டாம் விரல் மத்தியில் இடைவெளி இருந்தால் வாழ்க்கையில் சில போராட்டங்கள் இருக்கும் நடுவிரல் கட்டை விரலை விட பெரிதாக இருந்தால் அவர்களது காதல் கதை சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு சிறப்பாக இருக்காது இன்றைய தமிழ் வோய் காம் வழங்கிய வாழ்க வளமுட நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் மனைவி பாதத்தை வைத்து கணவனின் தலைவீதி எப்படி அறிவது சாமுத்திரிகா சாஸ்திரம் மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சிகள் உங்களை சந்திகின்றோம் அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள subscribe பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்